3 முறை பிரதமர் சென்னைக்கு வர, தமிழகத்திற்கு வர இருக்கிறார்.
ம்.
அமித்ஷா 6 முறை வர இருக்கிறார். நிர்மலா சீதாராமன் ஒரு வாரம் கேம்பெயின் பண்ண இருக்காங்க. அதே மாதிரி ராஜ்நாத், ஆமா, பெரிய பெரிய தலைகள் தான் இறக்க போறாங்க.
இந்த தேர்தலுக்கா சார்? ம். இப்ப இருக்கக்கூடிய இந்த 20 நாள் இல்லைங்களா?
தமிழிசை ஒரே அச்சடி தேதி தான் மாறுது, மாசம் தான் மாறுது தவிர திமுகவுடைய தேர்தல் அறிக்கை எல்லாத்தையும் ஒரே பொய் தான். ஆன் ரெக்கார்ட் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் பத்தி பேசுறாங்கல்ல சரத்குமார், 15 கோடி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, 2 கம்யூனிஸ்ட் கட்சி 30 கோடி கொடுத்திருக்காங்க திமுக பணத்திலிருந்து.
ம். ம்.
அது ஊழல் அல்லவா?
ம்.
எடப்பாடி பழனிசாமி மீது இருந்த கட்சி அவர் 2 பேரும் ஒத்துமையா இருக்காங்களா? அப்போ விருந்தாளி பங்காளி நோயாளின்னு சொன்னாங்களே,
ம்.
அதனால தான் நிறுத்தி வச்சிருக்காரா? mkstalin யார் கேள்வி கேட்பது? ஆக மொத்தம் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று பணத்தின் மீது மிதக்குகிறார். அதை வைத்து அந்த போதைப் பொருள் பணத்தையும் சாராய ஊழல் பணத்தையும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கண்டுபிடித்து விட்டதனால் திக்கு திக்காகி, எங்க செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் ஜெயிலில் இருக்க மாதிரி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ன என்று கேட்டால் எக்ஸ்க்ளூசிவ் தகவல்.
ம். ம். Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம் சரத்குமார்.
சார், இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா தேர்தல் களம் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு சார். இந்த நேரத்துல வந்துட்டு அதிமுக சார்பா வந்துட்டு வேட்பாளர் அறிமுக கூட்டம், திமுகவின் பிரச்சார கூட்டம், பாஜகவின் கூட்டம், இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்? டெல்லி தலைமை எப்படி பாக்குறாங்க தமிழக தேர்தலை?
2024 நாடாளுமன்ற தேர்தல் என்பது தமிழகத்தில் ஒரு திருப்பு முனையாகத்தான் இருக்கும். அதைத்தான் Tnnews24 நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ம்.
ஒன்றே ஒன்று சரத்குமார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை பொய் என்பதை நிரூபித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
ஒரே அச்சடி தேதி தான் மாறுது, மாசம் தான் மாறுது தவிர திமுகவுடைய தேர்தல் அறிக்கை எல்லாத்தையும் ஒரே பொய் தான். 2021, 2024, 2026. அதைத்தான் நேற்று திருச்சியில் நடந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அதை வெளிப்படுத்தினார்.
ம்.
அதே மாதிரி பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை கூட எச்சரிக்கை விடுத்தார். ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் களம் மிக மிக சுறுப்பாகிவிட்டது, சுறுசுறுப்பாகிவிட்டது.
ம். ம்.
வட இந்தியாவில் குறிப்பாக டெல்லியில் மற்றும் டெல்லி தொலைக்காட்சிகளில் இருக்கக்கூடிய சில கருத்து கணிப்புகள் என்ன என்று கேட்டால் திமுகவிற்கு எதிரலை இருக்கிறது என்பதுதான்.
ம். ம்.
அது அண்ணாமலையால் உருவாக்கப்பட்டது. என் மண் என் மக்களுடைய நடைபயணம். அது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதை வைத்ததனால் அதனுடைய தாக்கம் பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கும் இருக்கும்.
ம்.
தாக்கம் என்ன என்று கேட்டால் குறைந்தது 5 அல்லது 6 சீட்டுகள் பாஜக வெற்றி பெறும். தேசிய முற்போக்கு ஜனநாயக முற்போக்கு கூட்ட NDA கண்டிப்பாக 15 சீட் வின் பண்ணணும்னு சொல்றாங்க.
ம்.
ம்.
திமுக ஆக மொத்தம் 39இலிருந்து சரிக்கு 20, 25 வந்து முடியும்.
ம்.
யார் யார் தோற்று போவார்கள் என்று கேட்டால் TR Balu கண்டிப்பாக தோற்று போவார். 84 வயது குடு குடு கிழவர், என்னை விட வயசானவர், அவருக்கு என்னங்க உட்கார்ந்து இருக்குது வேண்டி கிடக்கு? அவர் என்னங்க, அவர் எதுக்கு
சார் அவரு இந்த ஸ்ரீபெரும்புத்தூர்ல அவரு தானே கோட்டையா மாத்தி வச்சிருக்காரு சார்.
எங்க தோட்டையாவது ஓட்டையா போடுறது நீங்க வேற, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ஆனா தோல்வி. ம். ம்.
ஏன்னா எதிர்ப்பலைகள் திமுகவின் மீது பொதுமக்கள் டாஸ்மாக் கடையினாலும் மது விலைனால் இதனால் பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கவன ஈர்ப்பு என்பது என்னை பொறுத்த மட்டில் அது ஒரு எதிர் அலையாகத்தான் வீழும்.
ம். ம். ம்.
டெல்லியில் காங்கிரஸ் அலுவலகத்தில் கூட சொல்லுகிறார்கள், கண்டிப்பாக இது ஒரு திமுகவிற்கு எதிரணியாக இருக்கும் என்று.
ம்.
பாஜகவிற்கு ஆதரவு பெருகிறது, அண்ணா திமுகவிற்கும் ஆதரவு பெருகிறது.
ம்.
திமுக இந்த மாதிரி ஒரு தலை பட்சமாக இருக்காது. காரணம், மூன்றாவது கூட்டணி வலிவாக இருப்பதனால் பாமக மற்றும் சிறு கட்சிகள் GK Vasan போன்றவர்கள் எல்லாம் இது மாதிரியான ஒரு கூட்டணியில் அமைந்து நன்றாக செய்து விட்டார்கள் என்பதுதான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கருத்து,
ம். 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 ம்.
தொலைக்காட்சி நேயர்களுடைய கருத்து, தொலைக்காட்சியினுடைய கருத்து கணிப்பு வருகிறதே அது கூட அதைத்தான் பிரதிபலிக்கிறது.
ம். ம்.
திமுக ஓட்டுக்கு நோட்டுக்கு ஓட்டு என்று சொன்னாலும் மார்டின் போன்ற லாட்ரி கிங்குடைய பணத்தை 590 கோடி ரூபாய் எப்படி தேர்தல் நிதியாக பெற்ற எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக என்று பிரேமலதா நேற்று பேசியது மாபெரும் எதிர் அலை உருவாக்கிவிட்டது.
ம். ம். ம்.
குறிப்பாக தேமுதிகவும் அதிமுகவும் சேர்ந்தது, பாஜக பாமக தமாக சென்றதெல்லாம் ஒரு எதிர்வினையாகத்தான் இருக்கும்.
ம். ம். ம்.
mkstalin தப்ப முடியாது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தோல்வி உறுதி.
அப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக தான் ஒரு சர்க்கிளா இருக்கும்னு சொல்ல வர்றீங்களா சார்?
திமுக சர்க்கிளாக இருக்கும். அது 2026க்கு ஒரு முன்னோடி.
ம். Okay sir. பாஜக வந்து பாத்தீங்கன்னா 20 இடத்துக்கு மேல வந்து தமிழகத்துல போட்டிடுறாங்க சார். இதுல வெற்றி வாய்ப்புலாம் எப்படி இருக்கும் சார்?
6 இடத்துல வெண் தான் சொல்றாங்க. அதுதான் அண்ணாமலை பாஜகவினுடைய தலைமைக்கு கூறியிருப்பது.
ம்.
குறிப்பாக தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் நன்றாக பணிபுரிகிறார் என்றும் சொல்லுகிறார்கள்.
ம்.
அதே மாதிரி நயினார் நாகேந்திரன், அதே மாதிரி அண்ணாமலை, அதே மாதிரி வேலூர் கூட நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. என்ன
ம்.
அடுத்த பாருங்க நம்ம துரைமுருகன், அதிலிருந்து ஒன்று தெரிகிறது, துரைமுருகனுடைய மகன் கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
துரைமுருகன். ம். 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 இந்த தேர்தல்லையா சார்?
முன்னாடியே என்ன பணம் பட்டுவாடா பண்ணாங்க. இந்த வாட்டி 2 IRS ஆபீசரை வேலூருக்கு நியமித்திருக்கிறார்கள். அதையும் தவிர தமிழக போலீசார் மீது பல குற்றச்சாட்டுகள் தேர்தல் கமிஷனுக்கு வந்து கொண்ட வண்ணம் இருக்கிறது.
ம். ம்.
டிஜிபியோ கமிஷனர் ஆஃப் போலீஸும் மாற்றினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், அதிமுகவிலிருந்தும் பாஜகவிலிருந்தும் சரமாரியான புகார்கள் திமுக போலீஸ் மீது வருகிறது.
ம். ம்.
அது மு.க.ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரு அவநம்பிக்கைத்தான் என்று சொல்லுகிறார்கள். காரணம், ஸ்டாலினுக்கு தைரியமாக நேற்று பாருங்க, எடப்பாடி பழனிசாமி திராணி இருக்குதாலாம் கேட்கிறார், பொம்மை சீஃப் மினிஸ்டர் சொல்றாரு.
ம். ம். நேருக்கு நேரா விவாதிக்கலாம் என்று கூறியிருந்தார். ம்.
சொல்லியிருந்தார் நம்ம ரெண்டு பேரும் 1 to 1 பேசலாம்னு சொல்லி.
ம்.
இதெல்லாம் திமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கிறது.
ம். Okay sir. இல்ல ஏன்னா வேலூர் தொகுதியில கடந்த முறையே பார்த்தீங்கன்னா, இந்த பணப்பட்டுவாடால தேர்தலே தள்ளி போய் தான் அதுக்கப்புறமா நடந்துச்சு. இப்போ அதே போல இந்த முறையும் நடக்கும்னு சொல்ல வரீங்களா சார்? அங்க அந்த தொகுதியில?
தேர்தல் பட்டு அவங்க ஜாகிரதையா இருப்பாங்க திமுகவினர் கண்டிப்பாக.
ம்.
இருந்தாலும் சில விஷக்கிருமிகள் அதை மாற்றி விடுவார்கள்.
ம்.
துரைமுருகனுக்கு எதிராக இருக்கக்கூடிய சில அமைப்புகள் தான் தோல்விக்கு காரணமாக இருக்கும். அவருடைய மகன் ஏற்கனவே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் மாற்றிக் கொண்டிருக்கிறார்.
Okay sir. இல்ல இந்த தேர்தல பொறுத்தவரைக்கும் முன்னாடி திமுக, அதிமுகன்ற நிலைமை இருந்துச்சு. இப்ப பாஜகன்னு ஒரு கட்சி வந்திருக்கு. எப்படியாவது வந்து பணப்பட்டுவாடா மக்கள்ட்ட குடுத்து நாம ஜெயிக்கணும் அப்படின்ற 2 திராவிட கட்சிகள் நினைக்கிறது சாத்தியமாகுமா?
முடியாது. அண்ணாமலை ஒரு போலீஸ் அதிகாரி, அவருக்கு தெரியும் தமிழகத்தில் 8 அல்லது 9 நகரங்களில் கோயம்புத்தூர், தஞ்சாவூர், வேலூர், தர்மபுரி மற்றும் அங்கு கீழே நாகர்கோவில், திருநெல்வேலி, சென்னை, காஞ்சிபுரம் போன்ற இடங்களில் எல்லாம் அவர்கள் பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர்.
ம். ம்.
ஆக மொத்தம் அந்த ஒரு பதுக்கல் என்பதை அண்ணாமலை ரகசியமாக போலீசுக்கு சொல்லி விடுவார்.
ம்.
மத்திய அரசாங்கத்தின் போலீஸும் சரி, மத்திய அரசாங்கத்தினுடைய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இன்கம் டேக்ஸ் எல்லாம் ரெய்டுகளை ஆரம்பித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம்.
எதுவாக இருந்தாலும் சரத்குமார் 3 முறை பிரதமர் சென்னைக்கு வர, தமிழகத்திற்கு வர இருக்கிறார்.
ம். ம். ம்.
அமித்ஷா 6 முறை வர இருக்கிறார். நிர்மலா சீதாராமன் ஒரு வாரம் கேம்பெயின் பண்ண இருக்காங்க. அதே மாதிரி ராஜ்நாத், ஆமா, பெரிய பெரிய தலைகள் தான் இறக்க போறாங்க.
இந்த தேர்தலுக்கா சார்? ம். இப்ப இருக்கக்கூடிய இந்த 20 நாள்லைங்களா?
தமிழிசை ஆமா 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 5ஆம் தேதியில இருந்து பாருங்க, 12 தேதிக்குள்ள எத்தனை பேர் வரப்போறான்னு பாருங்க. அது அதிமுகவை கூட பின்னடிக்க செய்யும்.
ம்.
அப்படிப்பட்ட, ஏன்னா அதிமுகவில் ஒரு நட்சத்திர பேச்சாளர் யாருமே கிடையாது எடப்பாடி பழனிசாமியை தவிர. ஆனால் இங்கு பற்பலர் வருவார்கள், பார்த்து கொண்டே இருங்கள்.
ம்.
அது நிர்மலா சீதாராமன் வந்தால் மு.க.ஸ்டாலினை ஓட ஓட விடுவார் அந்த அம்மையார்.
ம். சார் நம்ம இந்த முன்னாடி பேசிட்டு இருந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா, அந்த போதைப் பொருள் விவகாரம் வந்து திமுக பல நெருக்கடி குடுக்கும்னு சொல்லியிருந்தேன் சார். இப்போ இந்த தேர்தல் நேரத்துல பார்த்தீங்கன்னா, மீண்டும் இந்த 2G வழக்கு வந்துட்டு சிபிஐ மேல்முறையீடு பண்ணது வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க நீதிபதிகள். எப்படியான நெருக்கடி ஏற்படுத்தும் இந்த தேர்தல் நேரத்துல திமுகவுக்கு சார்? அதுவும் முக்கிய வேட்பாளர்கள் 2 பேரு.
ஆ ராஜா அவர்கள் நீலகிரியில் தோற்பது கடினம், அதாவது தோற்பது நிச்சயம், வெற்றி பெறுவது கடினம்.
ம்.
எல் முருகன் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள்.
ம்.
ஒருவேளை ராஜா தோற்றுவிட்டால் அவர் அந்த எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய, எம்பியாக இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கோர்ட்டில் அந்த கேஸ் போகாது, அவருக்கு கால நீடிப்பு கிடைக்கும்.
ம்.
ஆனால் அவர் ஜெயித்து விட்டால் கண்டிப்பாக 2026 தேர்தலுக்கு முன்பாக
ம்.
ம்.
கனிமொழியும் சரி ஆர் ராஜாவும் மீண்டும் சிறைக்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், ஹைகோர்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க.
ம்.
எப்படி 2G court வந்து இது நிராகரித்தார்கள்?
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், அப்பொழுது இருந்த ப. சிதம்பரம் நிதி அமைச்சர், அப்பொழுது இருந்த பிரதமர் அமைச்சர் டாக்டர் மன்மோகன் சிங் சரியான தஸ்தாவேஜுகளை ஓபி சைனி ஜட்ஜுக்கு முன்னாடி கொடுக்கலன்னு தான் குற்றச்சாட்டு, சிபிஐ குற்றச்சாட்டு.
ம். ம்.
அதைத்தான் Tnnews24 நேயர்களுக்கு வெளிப்படையாக தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ம். Okay sir. அப்ப தேர்தல் முடிஞ்ச பிறகு வந்து எப்படியா இருந்தாலும் நெருக்கடி இருக்கு 2 வேட்பாளர்களுக்குமே. ம்.
2G வர வர பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாங்களே சார், பிரைம் மினிஸ்டர் 2 கூட்டங்களில் சொல்லி இருக்கிறார்.
okay. ம்.
அதை தவிர 5G என்றால் அதாவது உதயநிதியினுடைய மகன் இன்பநிதியை கூட இழுத்து விட்டார்கள். அதுதான் 5th generation என்று கிண்டலாக சொன்னாரே, அதிலிருந்து என்ன தாக்கம்?
ம்.
கண்டிப்பாக திமுக மீது ஒரு எரிச்சல் இருக்கிறது பாஜகவிற்கு. ஹிந்துத்வா திராவிடம் என்ற முயற்சியில் தான் அது அணுகுமுறை இருக்கும். 2026 எதுவா இருந்துபினும் பாஜக என்பதை ஒரு பொசிஷன்ல கொண்டு வந்து வச்சுட்டார் அண்ணாமலை, நரேந்திர மோடி, அமித்ஷா, JP Nadda போன்றவர்கள்.
ம். Okay sir. இந்த முன்னாடி இந்த போதைப் பொருள் விவகாரத்தெல்லாம் வச்சுட்டு இப்ப அரசியல் பண்ணா அது எடுபடுமா சார்? இல்ல தேர்தல் பத்திரம்ன்றத எடுப்பாங்க.
கண்டிப்பாக எடுப்படும்.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், 8 வயது மாணவன், 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவன் எந்த மாதிரியான தாக்கத்திற்கு ஆக்கப்படுகிறான், அவருக்கு எந்தெந்த மாதிரியான போதைப் பொருட்கள் வருகிறது, சாக்லேட் ரூபத்தில் கொடுக்கிறார்கள், அவன் போதையில் இருக்கிறான்.
ம். ம்.
தகப்பனாக படக்கூடிய இன்னல்கள் என்பது தமிழகத்தை போதை மாடாக, தமிழ் போதை நாடு என்று மாற்றிவிட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் mkstalin என்பதைத்தான் பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் தேர்தல் பிரச்சாரத்தில் சுட்டிக்காட்ட இருக்கிறார்.
ம். ம். Okay sir. இந்த காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு இழுபறியாவே நடந்துட்டு இருக்கு சார். கடந்த முறை கொடுத்த வேட்பாளர்கள் தான் கரூர் ஜோதிமணிக்கு வந்து பல எதிர்ப்புகள் இருந்துச்சு, கொடுத்திருக்காங்க. சிவகங்கையில பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்துக்கு எதிர்ப்பு இருந்துச்சு. இப்ப அவருக்கும் தொகுதி எல்லாம் கொடுத்திருக்காங்க. காங்கிரஸோட வெற்றி வாய்ப்புன்றது எப்படி இருக்கும் சார் தமிழகத்துல?
காங்கிரஸ்காரனே தோக்கடிச்சிருவாங்க, திமுக காரனே தோக்கடிச்சிருவாங்க காங்கிரஸ்காரனே.
ம்.
அந்த கூட்டு ஒற்றுமை இல்லை.
ம்.
அந்த கூட்டத்தில் பணப்பட்டுவாடாக்குத்தான் சந்தா கூட்டணியாக இருக்கிறது தவிர கொள்கை கூட்டணியில் அங்கு இல்லை. எங்க ஒரு 15 வருஷம் ஒரே கூட்டணி.
ம்.
ஏன்னா மாசம் மாசம் 5ஆம் தேதி நேர அண்ணா அறிவாலயத்திலிருந்து எப்படி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 15 கோடி கொடுத்தாரோ ஆன் ரெக்கார்ட் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் பத்தி பேசுறாங்கல்ல சரத்குமார், 15 கோடி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, 2 கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 30 கோடி கொடுத்திருக்காங்க திமுக பணத்திலிருந்து.
ம். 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 ம்.
அது ஊழல் அல்லவா?
ம்.
அன்றிலிருந்து அவர்கள் முழித்துக் கொண்டு விட்டார்கள்.
ம்.
எல்லாருக்கும் கேஷாகவே பட்டுவாடா செய்கிறார்கள்.
பாஜக அதைத்தான் சுட்டி காட்டவிருக்கிறது தேர்தல் களத்தில்.
ம்.
காங்கிரஸில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ அனைவருக்கும் மாதா மாதத்திற்கு இத்தனை லட்சம் ரூபாய் என்று ஒரு என்வலப்ல போட்டு கொடுத்துடுறாங்க. அதே மாதிரி அனைத்து கட்சிகளுக்கும்.
ம்.
ஏன் விடுதலை சிறுத்தை கட்சி கூட அந்த போதைப் பொருள் சமாச்சாரத்தில் பங்கு இருக்கிறது என்று தானே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் சொல்லுகிறார்கள்.
ஸ்பெசிபிக்கா அதுக்கு கட்சி சூழல் இல்லைங்களா? அரசியல் சார்ந்தவர்களுக்கும் சம்மதம் இருக்கு, அதாவது தொடர்பு இருக்குன்ற மாதிரி தானே சொல்லியிருந்தாங்க என்சிபி அதிகாரிகள்.
திமுக சேரே சொல்லியிருக்காரு. அந்த ஞானேஸ்வர் சிங் என்று சொல்லக்கூடிய டெப்டி டைரக்டர் ஜெனரல் ஓப்பனா சொல்லியிருக்காரு டிஎம்கே என்று.
ம். ம்.
காரணம், அதை வைத்துத்தானே எடப்பாடி பழனிசாமி மீதும் அண்ணாமலை மீதும் கேஸ் போட்டிருக்கிறார் RS Bharathi. ஏன் ஞானேஸ்வர் சிங் டெப்டி டைரக்டர் மீது கேஸ் போடவில்லை? அந்த வீடியோவை தாங்கள் இந்த தொலைக்காட்சியில் போட்டு காண்பிக்க வேண்டும் பொதுமக்களுக்கு. ஞானேஸ்வர் சிங் என்பவர் deputy director general national narcotics பியூரோவில் இருக்காரு.
செந்தில் அதாவது முன்னாள் அமைச்சர், அதிமுக முன்னாள் அமைச்சர் அந்த விஜயபாஸ்கர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இடி எல்லாம் சோதனை நடந்துச்சு. அதுக்கு காரணமே வந்துட்டு பாஜக தான், கூட்டணி அமைக்கல, அதன் பழிவாங்கும் காரணமாக தான் இந்த மாதிரி ரைடு எல்லாம் அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் கூறுவதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
அது பாஜகவுக்கு சம்பந்தமே கிடையாது. இதை ஆளுநர் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான். எப்படி பொன்முடிக்கு ஆசை காட்டினார்களோ, பொன்முடியை மீண்டும் பதவி பிரமாணம் செய்ய வைக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் மட்டும் வந்தார்களோ, அதே மாதிரி ஆளுநர் விஜயபாஸ்கர் மீது அனுமதி தர வேண்டும் என்று ஆளுநருக்கு எதிராகவே சட்ட ரீதியாக சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு திராவிட முன்னேற்ற கழகம் இதே RS Bharathi அதன் மீது தான் அரெஸ்ட் பண்ணிக்கிறார்கள்.
ம். ம்.
கோர்ட்டிலே சொல்லியிருக்காங்களே சிபிஐ. பாஜகவிற்கு அது சம்பந்தமே கிடையாது. அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி நான் சட்ட ரீதியாக சந்திப்போம் என்று சொல்லிவிட்டாரே.
இல்ல, அது பழிவாங்கும் எண்ணத்துலதான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் கண்டனமே தெரிவிச்சாரு.
பழி வாங்குறது ஏங்க? பழி வாங்குறதுன்னு ஏன் கொடநாடு வழக்கை ஏன் ஸ்டாலின் ஓபன் பண்ணல?
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி மீது இருந்த கட்சி அவர் ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காங்களா? அப்போ விருந்தாளி பங்காளி நோயாளின்னு சொன்னாங்களே, அதனால தான் நிறுத்தி வச்சிருக்காரா?
ம்.
மு.க.ஸ்டாலினை யார் கேள்வி கேட்பது?
Okay sir. So இப்போ இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா udhayanithistalin அவர்கள் வந்து பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது திரும்ப வந்துட்டு அந்த செங்கலை வச்சுட்டே பிரச்சாரம் பண்றாரு. அந்த செங்கல் அந்த யுக்தி வந்து பயன்படுத்துமா மக்கள் இடத்துல திரும்பவும் எய்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு திரும்ப அந்த செங்கலை கையில எடுத்து தான் பிரச்சாரம் பண்றாரு. ம்.
செங்கல் முட்டை இதெல்லாம் பண்ணுவார் அவர்.
ம்.
அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் அந்த போதைப்பொருள் கேஸ் NIA national investigation ஏஜென்சியும் நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோவும் ஆரம்பித்தால் திமுகவினுடைய முதல் குடும்பத்தை அது அழுத்தமாக கொண்டு போய் நிறுத்திவிடும்.
ம். ம். ம்.
அது அப்பொழுது திமுக அமைச்சர்கள் பல என்ன சரத்குமார் பிரைம் மினிஸ்டர் ஓப்பனாவே உதயநிதியை பத்தி பேசினாருங்களே சார், கோயம்புத்தூர்லயும் பல்லடத்திலையும் நாளைக்கு வரக்கூடிய மீட்டிங்ல கூட பேச போறாங்களே.
ம். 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 ம்.
பிரதம மந்திரியினுடைய பேச்சு என்பது சாதாரணமாக இருக்காது, பார்த்து கொண்டே இருங்கள்.
ம்.
பிரதமர் செயலகத்திற்கு நான் ஒரு சிறப்பு செய்தியாக Tnnews24 நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ம்.
என்ன என்று கேட்டால், பிரதமருக்கு குறிப்பு கொடுத்திருக்கிறார்கள் பேச்சு எழுதுபவர்கள், ஸ்பீச் ரைட்டர்ஸ், அதுல திமுகவை தாக்கி எழுதியிருக்கிறார்கள்.
ம்.
அப்ப திமுக பதுங்கி ஓட முடியாது.
ம். ம்.
தோல்வியை காண்புகிறது திமுக. பணத்தை வச்சு ஜெயிச்சிட முடியுமா அங்க சரத்குமார்?
ம்.
பொதுமக்கள் எவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள். ஆன்டி இன்கம்பன்சி தயாநிதி மாறனுடைய தொகுதியில் இருக்கிறது, ஏன் TR Balu தொகுதியில் இருக்கிறது, நீலகிரியில் இருக்கிறது.
ம். ம்.
எல்லாருமே வந்தாங்க, போனாங்க, சாப்பிட்டாங்க. அதானே சொன்னாரு, பெஞ்சை தொடச்சிட்டு போனான்னு சொன்னாரு. கரெக்ட். நாளைக்கு அண்ணாமலை என்ன பேச போறாரு பாருங்க, காஃபி டீ இட்லி வடை சாப்பிட்டு போனாங்கன்னு சொல்ல போறாரு.
ம்.
டெல்லிக்கு வந்தா திமுக. நாம் ஏற்கனவே விவாதித்த மாதிரி 39 தமிழக எம்பி என்ன செய்தார்கள் தமிழகத்திற்கு என்று நாம் ஏற்கனவே கேட்டிருக்கிறோம், தங்களுக்கு நினைவு இருக்கும்.
ம். ம்.
அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி நேற்று கேட்டார்.
சார், இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்துட்டு 9 முறையா சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அவர் வந்து ஆஜராகல. திடீர்னு கைது பண்ணதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணி சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுவும் வந்து பழிவாங்கும் எண்ணத்தில் தான் பாஜக செய்கிறது. இவ்வளவு நாள் விட்டுட்டு இப்போ வந்து கைது பண்றாங்க தேர்தல் நேரத்துல அப்படின்றாங்க. டெல்லி தேர்தல் எப்படி இருக்க போகுது சார்? அரவிந்த் கெஜ்ரிவால் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்க போகுது?
அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஊழல் பேர் வழி, எனவே நாம் அதை விவாதித்திருக்கிறோம்.
ம். ம்.
காங்கிரஸை எதிர்த்தே அவர்கள் ப. சிதம்பரத்தை எதிர்த்து அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கார் தெரியுமா உங்களுக்கு? அவர் யூபி அரசாங்கத்தில் நிதியமைச்சராக இருந்தபோது கார்த்திக் சிதம்பரத்தின் மீது இதே அரவிந்த் கெஜ்ரிவால் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கார்.
ம். ம்.
அதையெல்லாம் மறந்துவிட்டு இதே காங்கிரஸ் கமிட்டி கொண்டு புகார் செய்தது. அந்த காங்கிரஸ் கமிட்டி, டெல்லி காங்கிரஸ் கமிட்டி புகார் செய்ததின் பேரில் தானே அவர்கள் அந்த வழக்கை தொடுத்தார்கள். ஆக மொத்தம் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று பணத்தின் மீது முதப்புகரம் மிதக்குகிறார்.
ம்.
அதை வைத்து அந்த போதைப் பொருள் பணத்தையும் சாராய ஊழல் பணத்தையும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கண்டுபிடித்து விட்டதனால் திக்கு திக்காகி, எங்க செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் ஜெயில இருக்க மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் 2 மந்திரி ஒரு வருஷமா ஜெயில இருக்காங்களா சார்?
ம். ம். ம்.
அதையும் சார் கேட்க மாட்டேங்கிறீங்க சரத்குமார்.
ம்.
திமுக கூட்டணிக்கு நான், அதாவது இந்தி கூட்டணிக்கு நான் தான் பேர் வைத்தேன் என்று மாற்றிக்கொள்ளக்கூடிய முதலமைச்சர் mkstalin ஏன் ஊழலை சம்மதிக்கிறார்?
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் செய்த ஊழலை சம்மதித்தது ஏன்? அதைத்தானே கேள்வி கேட்கிறார்கள் பலர்.
ம். Okay sir.
அது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
திமுக
டெல்லியில் 7 சீட்டுக்கு 7 சீட்டு பாஜக வின் பண்ணிவிடும் என்று தான் கருத்து கணிப்பு இருக்கிறது.
ம்.
ஆனாலும் ஜூன் 4ஆம் தேதி தான் விஷயம் தெரியும்.
ஓகே. இல்ல காங்கிரஸ்க்கு அங்க 3 தொகுதி குடுத்திருக்காங்களா? அத ஒதுக்கி இருக்காங்களா?
ஒரு சீட் டெபாசிட் வராது காங்கிரஸுக்கு. ஏன்னா காங்கிரஸ்காரன் ஆம் ஆத்மி கட்சிக்கு சண்டை இருக்குது ஏற்கனவே, ரெண்டு பேரும் ஒன்னா வேலை செய்ய மாட்டாங்க.
ம். இந்த திமுக, அதிமுக பத்தினா தேர்தல் அறிக்கைலாம் குடுத்திருந்தாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க சார். உங்க கருத்து என்ன அதுல இருந்து?
திமுக வாக்குறுதிகள் என்பது பொய். ஏற்கனவே டீசல் விலையை குறைப்போம், கேஸ் விலையை குறைப்போம் என்றார்கள்.
ம்.
தமிழக ஊடகங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பேச்சாளர்களாக வரக்கூடியவர்கள் எத்தனை எதிர்நோக்க வேண்டியிருக்கிறது கேள்விகளுக்கு.
ம்.
பொதுமக்களிடமிருந்து இந்திய தொலைக்காட்சியில் புதியதாக தமிழகத்தில் அறிமுகப்படுத்த வேண்டியது. பொதுமக்களும் திமுக தலைவர்களும் அதிமுக தலைவர்களையும் பாஜக தலைவர்களும் கேள்வி கேட்க வேண்டும் என்று இதை வட இந்திய ஊடகங்கள் செய்கிறது. ஏன் தமிழக ஊடகங்கள் மறைக்கிறார்? காரணம், திமுகவிட பணப்பற்று அனைத்து ஊடகங்களுக்கும் தருகிறார்கள் என்ற குற்றச்சாட்டைத்தான் பாஜக அண்ணாமலை முன் நிறுத்துகிறார். ஆக மொத்தம் இந்த அறிக்கை என்பது திராவிட முன்னேற்ற கழக அறிக்கை என்று தேதி தான் மாத்துறாங்க, வருஷத்தை மாத்துறாங்களே தவிர அதே அறிக்கை ரீபிரிண்ட் பண்ணிட்டே ஒவ்வொரு தேர்தலுக்கும் அந்த 2024 2000 இதை வச்சு பாருங்க, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இதே தேர்தல் அறிக்கை தான் வரும்.
ம். அப்படி இருந்தும் திமுக அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா, திமுகவை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி தான் அங்க மேல வரப்போகுது மத்தியில அப்படின்றத வச்சுதான் இங்க பிரச்சாரத்தை.
போய் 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 பிரச்சாரம். திமுக தேர்தல் அறிக்கை மாதிரி அதையும் போய் பிரச்சாரம். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன என்று கேட்டால், அப்கி பார் சார்சோ கி பார் என்று நரேந்திர மோடி சொல்லுகிறாரே, அதை யாராலும் ஒதுக்க சொல்ல முடியாது.
ம். ம்.
வட இந்தியாவில் ஏன் மத்திய பிரதேசத்தில் 4வது முறையாக ஆட்சிக்கு வந்தது பாஜக? எப்படி யோகி ஆதித்யநாத் மீண்டும் 2வது முறையாக வந்தார்? எங்க திமுக காரங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு ஊடகங்களுக்கு வச்சு என்னன்னா பேசுனாங்க.
ம்.
வட இந்தியா நான் டெல்லியில இருக்கத்தான் நான் சொல்றேன், குறைந்தது என்னுடைய 40 ஆண்டு கால வழக்கு பத்திரிகை துறையில் நான் குறைந்தது 300 பார்லிமெண்ட் சீட்டுக்கு நான் போயிருக்கேங்க.
ம்.
வட இந்தியாவில், மகாராஷ்டிராவில், குஜராத்தில், ஈவன் நாகாலாந்து, சிக்கிம் போன்ற இடங்கள், அந்த 300 தொகுதிகளின் அமைப்பை வைத்து தமிழக உள்பட அந்த 300 தொகுதிகளை வைத்து பார்த்தால் 250 தொகுதி தாராளமாக ஜெயிச்சுட்டாங்க.
ம். ம்.
அங்க சரத்குமார், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறவங்கள, ஏங்க காங்கிரஸ் வந்து 200 சீட் தான் கண்டெஸ்ட் பண்றாங்க, எப்படிங்க ஜெயிக்க முடியும் அவங்களால?
ம். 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 ஆ.
திமுக ஏங்க வட இந்தியாவில் கண்டெஸ்ட் பண்ணவில்லை? எங்க இந்தி கூட்டணியில் இருக்கேங்கிறாங்களே, உத்தரப்பிரதேசத்தில் 5 சீட் கொடுக்க சொல்றது மு.க.ஸ்டாலினுக்கு, காங்கிரசுக்கு.
ம்.
திமுக உத்தரப்பிரதேசத்தில் பீகாரில் இருந்து போட்டி போட வேண்டியது ஏன் போடல? ஆம் ஆத்மிக்காரர்கள் தொப்பி வச்சுன்னு தினம் வராங்களே டெலிவிஷன்ல, அது திமுக உசுப்பி விடுகிறது பாஜகவிற்கு எதிராக.
ம்.
ஆம் ஆத்மி கட்சியில தொப்பி வச்சுன்னு வந்துடுறாங்க பாருங்க எல்லா தொலைக்காட்சிகளும். அந்த தொப்பி பார்த்தாலே திமுக காரன் ஓடி போடுறாங்க.
சார், எக்ஸ்க்ளூசிவ் தகவல் எதுவும் இருக்குங்களா சார்?
எக்ஸ்க்ளூசிவ் தகவலாக நான் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று பேசியதிலிருந்து அவர்களுக்கு ஊக்கமத்தை உண்டாக்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர் நரேந்திர மோடியை திமுக தாக்குற மாதிரி தாக்கவில்லை என்றாலும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ன என்று கேட்டால், எக்ஸ்க்ளூசிவ் தகவல், மத்திய உளவுத்துறை அமித்ஷாவிற்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கை என்ன என்று கேட்டால், பாஜக குறைந்தது 8 வெற்றி அடையும் தமிழகத்தில், 3 பாமக வெற்றி அடையும்.
ம். ம். ம்.
அதையும் தவிர வரக்கூடிய நாட்களில் பார்த்து கொண்டே இருங்கள், பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வேரூன்றி விட்டது என்று 20% ஓட்டு வங்கி இருக்கும் என்று தான் அமித்ஷா நம்புகிறார்.
ம். ம்.
அதுதான் எக்ஸ்க்ளூசிவ் தகவல். சரத்குமார்.
இதுவரை பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நமஸ்கார், நமஸ்தே, நன்றி.